வெண்டைக்காய் ஒரு 2-3 முட்டை சேர்த்து பொடி மாஸ் மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை மட்டும் கூட சாப்பிட்லாம், இல்லை ரசம் சாப்பாட்டு கூட, இல்லை சைட் டிஷ்ஷாக இது மாதிரி பண்ணலாம். சூப்பராக இருக்கும் அது டேஸ்ட்டு. வெண்டைக்காவை வந்து இது மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு நல்லா கடாய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெயும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெண்டைக்காய் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. காய் உடஞ்சிடக்கூடாது. அப்படியே லைட்டாக ஒரு ஸ்பூன் மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து அப்படியே ஜெல்லி மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் டக்குன்னு வதங்கி வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஜெல்லி மாதிரி ஆகி அது கொத கொதன்னு ஆயிரும். தனி மிளகாத்தூள் இதில் வந்து லைட்டாக காரம் பிடிக்கணுங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம மறுபடியும் தாளிக்கிறப்ப வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துப்போம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஜெல்லி ஜெல்லியாக ஒரு மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அப்படியே நல்லா உதிரி உதிரியாக வறுபட்டுரும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு காயும் ஒன்றோட ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக ஆனதுக்கப்புறம் அப்படியே சைடில் எடுத்து வச்சுருங்க. இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் விட்டுட்டு கடுகு, அப்புறம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. இது வந்து ஃப்ளேவருக்காக தான். ஜீரகம் இல்லைன்னா ஜீரக பவுடர் கூட வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு 2 பச்சை மிளகாயை வந்து நம்ம ஆம்லேட்டுக்கு கட் பண்ணி போடுவோம்னா அந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது லைட்டாக காயில் பிடிக்கணும், சப்புன்னு இருக்குங்கிறக்காக அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். இதில் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 முட்டை சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு முட்டை அந்த ஃப்ளேவர் அதிகமாக இருக்கணும், காய் ஃப்ளேவர் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் முட்டை இன்னும் 4-5 முட்டை கூட சேர்த்துக்கலாம். நான் 2 ஈக்குவலாக இருக்கிற மாதிரி வந்து சேர்த்துக்கிட்டேன். கறிவேப்பிலை கொஞ்சம் நிறைய சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் பெப்பர் பவுடர் காரமும் இருக்கணும், தனி மிளகாய் காரமும் இருக்கணும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பெப்பர் பவுடர் வந்து கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஸ்க்ராம்பிள் ஆனதுக்கப்புறம் வந்து நீங்கள் வதக்கி வச்சுருக்கீங்களா காயை, அதை வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் மீடியம் டு சிம்லேயே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் வந்து சிம்லேயே வச்சு இப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த முட்டையும் அந்த காயும் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். உப்பு காரம் எல்லாமே ரெண்டுலேயுமே நல்லா மிக்ஸ் ஆயிரும். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தனியாக டயட் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தனியாக சாப்பிட்லாம். ரசம் சாப்பாட்டு கூட, வெரைட்டி ரைஸ் கூட, எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். நான் வந்து இது தனியாக தான் சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு 2-3 நிமிஷம் சிம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா லைட்டாக கலர் மாதிரி இந்த அளவுக்கு வந்துடும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி வந்து முட்டைக்கோஸ், கேரட் பீன்ஸ் கூட பண்ணலாம்.